உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
ஜி ராஜசேகர் என்ற அறிமுக இயக்கத்தில் எஸ்.என். அருணகிரி இசையமைப்பில் வர படம் ஸ்வீட்டி நாட்டி கிரேசி. திரிகுன் ஹீரோ நடிச்சிருக்கார். ஸ்ரீஜிதா கோஷ் ஹீரோயினாக பண்ணியிருக்கார். ரெண்டு பேரும் புதுமுகங்கள். இது போக ரவி மரியா, iniya ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது ஒரு கலகலப்பான படம். KS Padmaraja டைரக்ஷனில் PV Kumar மியூசிக்கில் படம் கில்லி மாப்பிள்ளை. கில்லி என்ற vijay படமும் மாப்பிள்ளை என்ற சூப்பர் ஸ்டார் படத்தையும் சேர்த்து ஒரே டைட்டிலாக வைத்திருக்கிறார்கள். எஸ்.என். நந்தகுமார் டைரக்ஷனில் அன்புராஜ் மியூசிக்கில் படம் பாடும் குயிலை. இதுவும் முற்றிலும் புதுமை நடித்த படம். கௌதம் கிருஷ்ணா டைரக்ஷனில் தீபக் தேவ் மியூசிக்கில் படம் யோகிடா. சாய் தன்சிகா லீட் ரோல் பண்ணியிருக்கார். இது ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் படம். ஷியாஜி ஷிண்டே முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கார். சனில் டைரக்ஷனில் சரத் மியூசிக்கில் படம் காதல் கதை சொல்லவா. vijay sethupathi, nagul, Anupama Parameswaran, ஆத்மியா என்று பலரும் நடித்திருக்கிறார்கள். இது காதல் கதை என்பதை தனியாக சொல்ல வேண்டியதில்லை. மதன் டைரக்ஷனில் ஷான் ரோல்டன் மியூசிக்கில் படம் வித் லவ். அபிசன் சஞ்சய் ஹீரோ நடிக்கிறார். அனஸ்வரா ராஜன் ஹீரோயினாக பண்ணியிருக்கார். போன வருடம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியான டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தின் இயக்குனர் தான் இந்த அபிசன் சஞ்சய். இரண்டாவது படத்திலே ஹீரோ ஆகிவிட்டார். இந்த படத்தை அவர் இயக்கவில்லை, அவர் நண்பர் இயக்குகிறார். KR Vinod என்ற அறிமுக இயக்கத்தை வர படம் ரெட் லேபிள். லெனின் அஸ்வின் ஹீரோக்களாக நடிக்கிறாங்க. RV Udhayakumar, Munishkanth, அனுமோகன் ஆகிய முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. இது ஒரு கலகலப்பான காதல் படம் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். இந்த படம் எல்லாமே 06/02/26 வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. காதலர் தினத்தை முன்னிட்டு இரண்டு காதல் படங்கள் வெளியாகிறது. இந்த வார படங்கள் எவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.